இப்போ கத்தரிக்காய் பொடி குழம்புக்கு கால் கிலோ கத்திரிக்காய், நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நான் அதுதான் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூணு பட்டை இது கூட போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மூணு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு போட்டுக்கலாம். மூணு கிராம்பு போட்டுட்டு இது கூட கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்பு கா எல்லாம் போட்டுக்கோங்க. நான் சோம்பு ஜீரகம் போடுற வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இது கூட வந்து ஒரு இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போடுங்க, அப்போ தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வதக்கிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. நல்லா அரைப்படாது, ஒன்று ரெண்டு, ஏன்னா கொஞ்சமாக போட்டு அரைக்கும்போது ஒன்று ரெண்டாக தான் அரைப்படும். இந்த மாதிரி அரைச்சி பூண்டு இப்போ போட வேண்டாம், நம்ம கடைசியில் போட்டுக்கலாம். அதனால் தனியாக இஞ்சி போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டு தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். மிக்சியிலே நான் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வதக்கி கட் பண்ணி போடனாலும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கிரேவியாக கிடைக்கும்னு போட்டிருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் போடும்போது காஷ்மீரி மிளகாய்த்தூளும் அதோடு சேர்ந்து போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு கலரு நல்லா கிடைக்கும். அதுக்காக அரை ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ரெண்டுமே ஒன்றா வச்சுருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் அப்படியே போட்டு இப்போ வந்து கத்திரிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நடுவில் கீற்று போட்டு இடையிலலாம் ஏதாவது பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நாலாக கீறி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கத்திரிக்காயை எடுத்து இதில் போட்டுடலாம். போட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் உப்பு, இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு சிம்மிலேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஜார் அலசுன தண்ணி ஊற்றுறேன். தே எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றாதீங்க, நம்ம தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. அதனால் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் பார்த்துடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ நம்ம மூடி போட்டு கொதிக்க விடலாம். கத்திரிக்காய் நல்லா வேகணும். கத் கொஞ்சம் தே கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ கத்திரிக்காய் வந்து மூடி போட்டு நல்லா வேக விட்டுக்கேன். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு கலந்து தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு ஒரு திக்னஸுக்காக நம்ம ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, நிறைய போட வேண்டாம், ஒரு ஸ்பூன் அரிசி மாவை கலந்து இதில் ஊற்றிக்கிட்டிங்கன்னா குழம்பு நல்லா திக்னஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட கலந்துட்டு அப்படியே மூடி வைங்க. கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் மல் மூணு ஸ்பூனு, இந்த ஸ்பூனுக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். மூணு ஸ்பூன் மல்லித்தூள்.
பாருங்கள், இந்த இந்த ஸ்பூனு தான், சின்ன ஸ்பூனுக்கு தான் மூணு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஸ்பூன் போட்டு நல்லா கலந்துக்கங்க. இந்த இந்த அளவுக்கு தான் எடுத்துருக்கேன். இது கூட மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே இந்த மல்லியில் அரைச்சிருக்குது. இந்த மல்லி வீட்டிலேயே நம்ம மிக்சியில் எப்படி அரைக்கலாங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன், அதை பாருங்கள். இப்போ இது கூட ஒரு பதினஞ்சு போல் பூண்டு, ஒரு முழு பல் பூண்டை இப்படி நல்லா நச்சிக்கங்க. நம்ம அரைக்கக்கூடாது, இப்படி நல்லா இப்படி தட்டி போட்டால் தான் இதோட டேஸ்ட்டே. இந்த கொத்தமல்லி தூளும் இந்த மிள பூண்டும் தனியாக இப்படி போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டை தட்டி இப்போ கொதிக்கிற குழம்புல இதை போட்டுடலாம். கடைசி அப்படி பூண்டு போடும்போது நல்ல வாசனையும் குழம்பும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு நம்ம வந்து உடனே இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கத்தரிக்காய் பொடி குழம்பு ரெடி. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கெட்டியாக வச்சிங்கன்னா சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். குஸ்கா, ஏதாவது தேங்காய் சாப்பாடு இந்த மாதிரிலாம் செய்யும்போது இந்த மாதிரி கிரேவி வச்சு நீங்கள் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.